முன்னாள் மத்திய அமைச்சர் ப. சிதம்பரம் பிறந்த நாளை முன்னிட்டு கோவையில் உள்ள பல்வேறு கோவில்களில் சிறப்பு பூஜை, அன்னதானம், தர்காவில் சிறப்பு பிரார்த்தனை என பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. முன்னாள் மத்திய நிதி அமைச்சரும் காங்கிரஸ் மூத்த தலைவரும் மாநிலங்களவை உறுப்பினருமான ப. சிதம்பரம் பிறந்த நாள் விழா அகில இந்திய இளைஞர் காங்கிரஸ் ஊடகத்துறை தேசிய ஒருங்கிணைப்பாளர் ஜே. ஹரிஹரசுதன் தலைமையில் நடைபெற்றது. முன்னதாக கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் உள்ள சாரதாம்பாள் ஆலயத்தில் சிறப்பு பூஜைகள் மற்றும் நீண்ட ஆயுள் ஹோமம் நடைபெற்றது. தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கோவை புது சித்தாபுதூர் ஐயப்பன் கோவிலில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. தொடர்ந்து மாலை திருச்சி சாலையில் உள்ள புகழ்பெற்ற ஜங்கிள் பீர் தர்காவில் சிறப்பு பிரார்த்தனை செய்து பின்னர் கோவை உக்கடம் பகுதியில் உள்ள ஆதரவற்ற குழந்தைகள் காப்பகம் அன்பு இல்லத்தில் இரவு உணவு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் MN. Kandasamy, INTUC Kovai Selvan, Pachaimuthu, Soundarakumar, Sobhana Selvan, Perur Thirumurthy, Aruchami, Parthiban, Jerry Louis, Jothi Muthukumar, Veeraramkumar, Raghavan, Vadavalli Balu, Santhosh, Ganesan, Guna, Kamaraj, Pasamalar Shanmugam, Lakshmanaswamy, மோகன், சிறில் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.
உள்துறை அமைச்சரும் நிதி அமைச்சருமான அருமைக்குரிய தலைவர் ப. சிதம்பரம் அவர்களுடைய பிறந்தநாள் நிகழ்ச்சியை முன்னிட்டு இங்கே சாரதாம்பாள் கோயிலில் வழிபாடு மற்ற தரிசனங்களை எல்லாம் ஏற்பாடு செய்து இனிப்புகள் வழங்கியிருக்கின்றார்கள். அவர் இருந்த ஏறத்தாழ 40 ஆண்டு காலத்திற்கு மேலாக நாடாளுமன்ற மக்களவையிலும் இப்பொழுது மாநிலங்களவையிலும் உறுப்பினராக இருக்கின்றார்கள். நரசிம்மராவ் அவர்களுடைய தலைமையில் ஆட்சி இருக்கும் பொழுது நம்முடைய முன்னாள் பிரதம அமைச்சர் மன்மோகன் சிங் அவர்களும் அருமைக்குரிய தலைவர் நிதியமைச்சராக இருந்த சிதம்பரம் அவர்களும் கொண்டு வந்த பொருளாதார சீர்திருத்தத்தின் காரணமாகத்தான் இன்றைய தினம் பல மாறுதல்கள் ஏற்பட்டு நல்ல முறையில் இயங்கிக் கொண்டிருக்கிறது இந்திய அரசாங்கம். முன்பு இயங்கிக் கொண்டிருந்தது. இப்பொழுது நீங்கள் எல்லாம் பார்த்திருப்பீர்கள், GST கோவையில் கடந்த ஒரு வாரமாக எப்படி பிரச்சனையாக ஓடிக்கொண்டிருந்திருமே நீங்களெல்லாம் உங்களுக்கெல்லாம் நன்றாக தெரியும். கோவையில் MSME என்று சொல்லக்கூடிய சிறு குறு தொழில் செய்கின்ற அதிபர்களை எல்லாம் அழைத்தது மட்டுமல்லாமல் அவர்களை வருந்தி வருந்தி அழைத்தார்கள். அதெல்லாம் அனைவருக்கும் தெரியும். அழைத்தது மட்டுமல்லாமல் அவர்களையே கேள்வி கேட்க வைத்து அதற்குண்டான பதிலை சொல்ல வக்கில்லாமல் அவரை தனியாக கேள்வி கேட்டவரை தனியாக வரவழைத்து மிரட்டி மன்னிப்பு கேட்ட சம்பவங்கள் இன்றைய தினம் நிதியமைச்சராக இருக்கின்ற நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய முன்னிலையிலே நடைபெற்றது. முன்பு அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. 2 நாட்களுக்கு முன்னர் கூட டிவியில் ஒரு பெரியவர் பேசும் பொழுது சொல்லி கொண்டிருந்தார்கள். அப்பொழுது 2010 நிதியமைச்சராக இருந்த சிதம்பரம் அவர்களை சில கேள்விகள் கேட்ட பொழுது அவர் சொன்ன விளக்கங்கள் சரியில்லை என்று இந்த புத்தகத்திலே இந்த பக்கத்தில் சரியான விளக்கம் இருக்கிறது என்று கேள்வி கேட்பவர் சொல்கின்றார்கள். அந்த புத்தகத்தை அனுப்பி வைக்குமாறு கேட்டுக்கொண்டதுடன் அதை படித்து அவருக்கு நன்றி தெரிவித்து கூட்டத்தில் சொல்கின்றார்கள். இப்படியெல்லாம் இருந்த தேசத்தில் தான் இது மாதிரியான நிகழ்ச்சியில் நாம் பார்க்கின்றோம். இன்றைய தினம் அப்பேற்பட்ட நல்ல மனிதருடைய பிறந்த நாள். அவரை நாங்கள் எல்லாம் வாழ்த்துகின்றோம். நீங்களும் வாழ்த்த வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன்.